வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சார்.
என்ன கையில என்ன விலைய வச்சுட்டு இருக்கிறீங்க?
வெட்டுக்காயத்தலை, மூக்குத்தி பூச்செடி.
வெட்டுக்காய் செடி என்ன?
வெட்டுக்காயத்துக்கு இதை அரைச்சி போடுவாங்க, அதனால தான் அது வெட்டுக்காயத்தலை.
எதுக்கு அரைச்சு போடுவாங்க?
வெட்டுக்காயம் ஒரு க அருவாளில் வெட்டிட்டீங்க, கத்தியில் வெட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு காயமாகுதா இல்லையா? வெட்டிய காயம் தானே. யாராவது உங்களை ஒரு ஒருத்தன் வந்து வெட்டிட்டானா கூட அந்த காயத்துக்கு நம்ம வந்து இந்த இதை அலையை அரைச்சி போட்டோம்னா அப்படியே காஞ்சிரும், புண்ணாறிடும் சார்.
அப்போ கிச்சன்ல இந்த இலை வச்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏதாவது காய்கறி வெட்டும் போது கை வெட்டி.
அது பக்கத்துலேயே தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கே. எங்கே போனாலும் வெளியில் இறங்குனீங்கன்னா எங்கே இருந்தாலும் கிடைக்கும்.
ஸோ எல்லாருடைய வீட்டு தோட்டத்துல இது இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து குப் என்ன சொன்னீங்க, குப்பைமேனியா?
நோ, வெட்டுக்காயத்தலை அது வேற.
அப்போ குப்பைமேனி என்ன என்னது?
அது நல்லா ரவுண்டாக இருக்கும். அதுவும் இயற்கையாக வளரக்கூடிய செடி தான்.
அதுக்கே குப்பைமேனின்னு பேர் வந்தது.
குப்பையில் வளர்ந்து வர்றதுனால அதுக்கு குப்பை. அதே செடியை நம்ம மேனியில் நமக்கு உணவாக கொடுத்து, இல்லை பேதிக்கு கொடுத்தோ, எந்த ஒரு இதுக்கும் வியாதிக்கும் கொடுத்து நம்மளை அதை சுத்திகரிக்கிறது. இப்போ சொறி சிரங்குக்கும் அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனால தான் அது நம்ம மேனியை அழ அழகுபடுத்துறதுனால தான் அதுக்கு குப்பை மேனி. குப்பையில் வளர்ந்தது நம்ம மேனியை அழகுபடுத்தும்.
ஓ, இப்படி
அடுத்தது வந்து குப்பைன்னு ஏன் அடுத்த பேர் என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள இருக்க கழிவுகள் இருக்குல்ல, அது குப்பை. அப்போ இந்த கீரையை நம்ம சாப்பிடும் பொழுது இருக்கிற குப்பையெல்லாம் அகற்றப்படுகிறது. கழி கழிவுகளாகிய குப்பைகள். ஆனால் அது வளர்றது குப்பையில், அதனால குப்பை மேனி. பட் நம்ம மேனியை அழகுபடுத்துது, இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் சுத்திகரித்து, அதனால தான் அதற்கு ஆமாம் ம் அழகுபடுத்துது, மேனி அழகுபடுத்துவது அதனுடைய சிறப்பு தன்மை.
நம்ம நம்ம உடல்ல இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி போடுது. ஓ, இவ்வளவு மருத்துவம், இவ்வளவு அற்புதமான செடிகள் எல்லாம் இருக்கா?
ஏ குப்பை மேனி அதனுடைய
இல்ல இல்ல, இவ்வளவு அற்புதமான செடிகள் எல்லாம் அந்த உலகத்துல இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கு, நிறைய இருக்கு. இனியும் கீழாநெல்லியை பாருங்க. கீழாநெல்லியை டெய்லி ரெண்டு கொஞ்சம் பறிச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தா நம்ம லிவர் நல்லா இருக்க போகுது. வியாதி வந்தாதான், மஞ்சக்காமால் வந்தாதான் கீழாநெல்லியை தேடணும்னு இல்லையே. டெய்லி இன்னைக்கு நாலு குப்பை மேனி இலையை சாப்பிட்றோம், நாலு துளசி இலையை சாப்பிட்றோம். அடுத்த நாள் வந்து இது அது எல்லா நாளும் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது சார். ஈவன் ஒரு கொய்யா மரத்தினுடைய ரெண்டு இலையை மென்று சாப்பிட்டு பாருங்க. அடுத்த நாள் ஒரு மா மா இலையை ரெண்டு எடுத்து நல்லா பிஞ்சு பிஞ்சாக பண்ணி சும்மா சக்கையை சாப்பிட்டு சக்கையை துப்புங்க. மா இலையில பொடி பண்ணி பல்லு விளக்குனா கூட பல்லு பயங்கர பல்லுக்கு ஏற்ற ம மா மருந்து சார் மா இலை.
ம்.
ஆ சுகருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நாலு இலையை எடுத்து நைட்டு தண்ணியில் போடுவாங்க. ஒரு வள உயரமான டம்ளரில் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டணும். காலையில் அந்த தண்ணியை எடுத்து குடிக்கணும். அதுவும் சுகரை குறைக்கும்பாங்க. ஆனால் அது வந்து பத்தில் நாலு பேருக்கு நல்லாகுது, மற்றவங்களுக்கு நல்லாகலை. இது மாதிரி எக்கச்சக்கம். நம்ம கொய்யா இலையை நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள். இல்லையா கொய்யா இலையை போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு குடிச்சு பாருங்கள். ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் ஆக்கி ஒரு நாலு இலை போதும், குடி குடிச்சு பாருங்கள். அதில் இருக்க துவர்ப்பு தாங்க நம்ம சுகரை குறைக்குது. கொய்யா இலையில நம்ம சாதாரணமே பச்சையை சாப்பிட்டாலே துவர்ப்பு வரும். ஸோ துவர்ப்பும் கசப்பும் என்றைக்கு உள்ளே போகிறதோ நமக்கு சுகர் குறைக்கப்படும், இல்லை சுகர் அகற்றப்படும்.
அப்போ துவர்ப்பு கசப்பு இல்லை, துவர்ப்பு கசப்பு தான் நமக்கு பிடிக்காத ஒண்ணு.
கசப்பு, அது கசப்பம் ஆ அதுதான். அதனால தான் நம்ம தமிழ் பண்பாடு முறைப்படி நம்மளுடைய உணவுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து முதல்ல ஒரு பருப்பு, ஒரு நெய், அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார், அடுத்தது பார்த்தா புளிக்குழம்பு, அப்புறம் ரசம், அப்புறம் தயிரோ மோரோ நம்ம வச்சுக்கிறோம், அப்புறம் ஒரு பாயாசம் இருக்கும். இப்படிங்கிறது எல்லாமே தமிழ் பண்பாட்டுக்கு பிறகு ஒரு ஒரு அழகாக ஒருத்தர் வந்து அதை டிஸ்கிரிப்ஷன் பண்ணுவார். இதனால தான் நமக்கெல்லாம் பல நோய்கள் அகற்றப்படுகிறதும்பார். இதை அப்படி சொல்கிறோமே, நம்ம உணவு வந்து இவ்வளவு தூரம் இருக்குது. நம்ம தமிழில் உள்ள உயிர் எழுத்துக்கள் இருக்குல்ல, அ ஆ இ, நீங்கள் உட்கார்ந்துக்கிட்டு அக்கு வரையும் சொல்லி பாருங்க, நம்ம உடம்புல பல வியாதிகள் மாறும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். அப்படி அடுத்தது இதோட நிற்கல சார். நீங்கள் அடுத்து இக்கு இஞ்சி இட்டு மெய்யெழுத்துக்களை நின்றுட்டு உச்சரிக்கணும். இப்போ எந்த மருந்தும் ஒத்துக்கல, இங்கேயும் போக முடியலன்னு சொல்கிறவங்க அவங்க வீட்டில் இதையாவது சொல்லுங்க, சுகம் கிடைக்கும்ல.
அப்ப எங்களை பாடம் படிக்க சொல்றீங்க, எல்கேஜி போக சொல்றீங்க.
எல்கேஜிக்கெல்லாம் போக வேணாம், நீங்கள் படித்ததை இன்னைக்கு சொல்லுங்க, உச்சரிங்க. இப்போ இதுக்கு வரேன். நீங்கள் இதுவரை என்ன நர்சரி போக சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. நமக்கு தெரிஞ்ச எழுத்துக்களை உச்சரிக்க தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் படிக்கிற வரையும் ட்ரில்லு அது இது நம்ம படித்தோம். அப்போ என்ன அது ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படிலாம் படித்தோம். அப்புறம் ஒன் டூ இப்படிலாம் படித்தோம். ஸோ இன்றைக்கி அதே எக்ஸசைஸ் இன்னைக்கு செய்து வருங்க, உங்களுடைய பலவிதமான வியாதிகள் போகும், முட்டுவலி போகும், தசைகள் எல்லாம் நார்மல் ஆகும். ஸோ இதை வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் செய்த ஆரோக்கியம் வரும்னு சொன்னாங்களா? அன்னைக்கு ஸ்போர்ட்ஸு இல்லை நம்மளுடைய விளையாட்டுக்கு ட்ரில்லு அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். இது நாளடைவில் இருக்கான்னு பாருங்கள். இன்னைக்கு பாருங்கள், இதோட அதையும் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ இந்த பேக் பெயினுக்கு இருக்குல்ல, அவங்கள நிற்க வச்சு நான் ஒரு முதல்ல ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ட்ரெயினில் போதும் ஒரு அம்மா நாக நாக நாகர்கோவில் போகணும், அங்கே போய் அட்மிட் ஆகணும்னு சொன்னவங்களுக்கு விடுப்பு, அதான் பேக் பெயின்.
இடுப்பு வலி இடுப்பு வலி சொன்னீங்க.
இப்போ இந்த பேக் பெயினுக்கு நான் அடுத்து என்ன சொல்லுவேன்னா, இப்போ நிற்கிறீங்க, கொஞ்சம் காலை அகற்றி வச்சுட்டு இப்படி கையை நீட்ட சொல்லுவேன். ஓகே, அப்புறம் அப்படியே அதை மேலே கொண்டு வரணும். காதோட ஒட்டி மேலே வந்துட்டு இங்கே வருங்க, இப்படி காலை ரைஸ் பண்ணணும். அப்படியே ரைஸ் பண்ண உடம்பு கையும் நீளும். அப்புறம் காலை கீழே வைக்கணும். இப்போ மூச்சை உள்ளே இழுக்கணும். இதுதான் ஒன். இது மாதிரி அஞ்சு முறை செய்யணும். அப்போ நீங்கள் இப்போ கையை விழுத்தும் போது இங்கே எவ்வளோ மசில்ஸ் எல்லாம் விரியுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இதனால தான் இதை விரியுது. இப்போ இப்படி எடுக்கும்போது எவ்வளோ மசில்ஸ் ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி இப்படி உயர்த்தி, இப்போ நான் இந்த காலை இங்கே வச்சுருக்கேன், இப்படியே உயர்த்தும் பொழுதுங்க பாருங்கள், உடம்பும் கையும் மேலே நீளும். புரியுதுங்களா? இப்போ காலை கீழே வச்சுட்டு மூச்சை உள்ளே இழுத்துட்டு தான் கீழே போகிறேன். கீழே போகிறேன் அப்படின்னா முழங்கால் மடங்கக்கூடாது. இந்த ரெண்டு கையும் இங்கே போய் தரையை தொடக்கூடாது, காலையும் தொடக்கூடாது.
தொங்க விடணும். இப்போ மேலே வரும்போது மூச்சை விடுறீங்க. ஒன்லி ஃபைவ் டைம்ஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பேக் பெயின் என்னன்னு தேர் உங்களுக்கு பெட்டராக அதை பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் போய் ட்ராக்ஷன் ஒன்று போடுறோம் இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் இப்போ இப்படி குனிஞ்சு கையை தொங்க விடுறது, முழங்கால் மடக்காமல் நம்ம நின்று தொங்க விடுறது ட்ராக்ஷன். இப்போ இங்கே பல்ஜு இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இதில் சரி பண்ணலாம். இதை விட இதில் ஒரு பெரிய ஒரு வித்தை இருக்குது சார். நம்ம ஒருத்தரை படுக்க வச்சு, இப்போ யாராவது பிள்ளைய இருந்தால் காமிக்கலாம். குப்பரி கவர்ந்து படுத்துட்டு பட்டக்ஸ் இங்கே பார்த்தோம், பட்டக்ஸ் மேலே இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழி தெரியும்.
சென்ட்ரல்.
அந்த ரெண்டு குழியும் உங்களுக்கு ஓகே குழி தெரிந்தால் your your spine has no problem at all. நூற்றுக்கு நூறு we can say. அதே சமயம் இப்போ உங்களுக்கு அந்த ரெண்டு சைடுமே தெரியலன்னா you have some problem. இப்போ ரைட்டில் தெரியுது, லெஃப்டில் தெரியல, லெஃப்டில் தெரியுது, ரைட்டில் தெரியல, இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஆப்போசிட் சைடில் பிரச்சனை புரிஞ்சுக்கலாம். எனக்கு பெங்களூர்லேருந்து கால் வந்துச்சு, நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு தான். நாங்கள் நூற்றி ஐம்பது பேர் சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு குரூப்பாக இருக்கிறோம், நீங்கள் நாங்கள் சொல்கிறோம், அரேஞ்ச் பண்ணிட்டு சொல்கிறோம், நீங்கள் வாங்க, கட்டாயம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. ஸோ அது பாருங்களேன், சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களெல்லாம் இன்றைக்கி இப்போ யாரும் இல்லை, என்னை பார்க்கல மட்டும் வெளியே வயசாக போச்சுன்னு இருக்காமல், how we can make them to be useful to themselves, to the family. பெரியவங்களை எல்லாரையும் கொண்டு முதியோர் இல்லத்தை தள்ளணும், அவங்கள தனியாக வைக்கணும்லாம் கிடையவே கிடையாது சார்.